ஆட்டு புழுக்க பாடு பாடி பாத்துக்கிடுவோம்.
சொல்லியா பார்க்கலாமே.
ஆமா, நானா பொட்டுக்காரி, நான் போட்ட மெட்டுக்காரி, அடி எட்டனா பொட்டுக்காரி, எத்து புத்து ஆட்டக்காரி.
எப்பா அழகா அந்த பிள்ளைய கூப்பிடுவா வர்ணிச்சு கிட்ட வந்து.
அதான் கிட்ட கிட்ட வாமா, இங்க வாமா.
நீங்க பாருங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது. நீங்க அமைதியா நிக்கணும், அமைதியா நிக்கணும்.
சரி, அது அந்த பிள்ளைய வரணும்.
புள்ள பூரா வேலை பார்த்துக்கும்.
ஓ அப்படியா?
நீ அமைதியா நிக்கணும். ரெடி.
அடி நானா பொட்டுக்காரி, நான் போட்ட மெட்டுக்காரி.
இந்த பாட்டு பிடிக்கலையா?
பிடிக்கலையா? அடி பாவாடை போட்ட புள்ள, பக்குவமா வளர்ந்த புள்ளே. வணக்கம். அடி பாவாடை போட்ட புள்ள, பக்குவமா வளர்ந்த புள்ள, வரும் தை மாசம் முடிஞ்சிச்சு. அடி பங்கினியில் உனக்கு தாலி ஒண்ணு கொண்டு வாரே. அடி தாய் மாமே மகளே, அடி தளர்ச்சியான கொடியே, அடி தாய் மாமே மகளே, அடி தளர்ச்சியான கொடியே, தாவணி போட்ட புள்ள தங்க நிற புள்ள, தாலி ஒண்ணு கொண்டு.
அண்ணன் ஓடியா ஓடியா ஓடியா.
ஐயோ, உலக அதிசயத்தில் ஒன்றாக முதல் முறையாக ஆணுக்கு பெண் குழந்தை பிறக்க போகிறது.
அம்மே, என் மாப்பிள்ளை மச்சான் பத்தியா இல்ல எப்படி இருக்கிறாருன்னு. அவரெல்லாம் ஓட மாட்டாருமா.
ஏமா இப்படி நீங்க செஞ்சா நாங்க எங்கிட்டு செய்யறது? உலக அதிசயத்தில் வந்து ஆணுக்கு முதல் முறையாக பெண் குழந்தை பிறக்க போகிறது. நான் எங்கிட்டு மாசமாகி வயிறு தள்ளி. அடி குங்கும பொட்டழகி, குளிர்ச்சியான உதட்டழகியே, அடி குங்கும பொட்டழகி, குளிர்ச்சியான உதட்டழகி, உன் குணமான ஒன்றை கண்ணு பார்வையிலே.
சரியான கேள்விடா, அப்படித்தான் கேட்கணும்.
ஏய், உனக்கு கண்ணு தெரியுமா?
ஏய்
உங்க அம்மா நல்ல கண்ணுக்கு தான் பெத்தாலா, மாலை கண்ணுக்கு பெத்தாலா? கோத்தா குண்டா மாமன யாருக்குடா ஒன்றரை கண்ணு? நல்லா பார்த்து சொல்லு. என்னது என்னது? கொச்சி சாப்பிடுறியா? பச்சி சாப்பிடுறியா?
பச்சி இப்ப நானே காலையில வடையெல்லாம் வேணாம், எனக்கு பணியாரம் தான் ரொம்ப விரும்பி இப்படி சாப்பிடுவேன்.
வடை சாப்பிடுறியா? வேற என்ன சாப்பிடு? பழம் சாப்பிடுவியா? பணையாரம் தான் வேணுமா?
அது சின்ன பணியாரம்லாம் பிடிக்காது.
உன்னை பார்த்தா சாப்பிடுற மாதிரி தெரியல, வேடிக்கை பார்க்கற மாதிரி இருக்கு, தூங்குற மாதிரி இருக்கு.
ஆ விடிஞ்சு வாங்க, உங்களுக்கு வேடிக்கையா இல்லையான்னு எனக்கிட்ட தெரியும்.
அப்படியா?
அடி குங்கும பொட்டழகி, குளிர்ச்சியான உதட்டழகி, உன் குணமான பார்வையிலே.
ஏ குட்டி குறைகள் எதுவும் இல்லையடி. கொங்கு நாட்டு கரும்பே கீழே அடுப்பிடிச்ச புகை இருக்கு அரும்பே.
போட போட போடவ
என்ன சொன்ன மச்சான், என்ன தப்பா சொன்னா? அடி கொங்கு நாட்டு கரும்பே கீழே அடுப்பிடிச்ச புகை இருக்கு குறும்பே.
நீ தான் பாத்தியாப்பா, விளக்கு பிடிச்சியாப்பா, கணக்கு எடுத்தியாப்பா, என்னப்பா செஞ்ச?
ரொம்ப கட்டங்கரேன்னு தெரியும். நீங்க குறுஞ்சோல் அதுல நூறு நாள் வேலை பார்த்தேன்.
எதுல?
அதுலதான் லேசா மம்பட்டி வெட்டாத மம்பட்டியை எடுத்து, குத்தாத கடப்பாறையை எடுத்து, பதியாத போனை கொண்டு கொண்டு போய் உங்களை பார்த்த வேலை அப்படி மலிச்சுன்னு தான் இருந்துச்சு எங்க ஊர்ல.
ஆ எடுத்து, ஆ ஐயோ ஆ
குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான உதட்டழகி, குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான உதட்டழகி, குணமான பார்வையிலே குணமான பார்வையிலே குறையது இல்லை அடி. கொங்கு நாட்டு அடி கொங்கு நாட்டு கரும்பை அடி குத்த அலத்து அரும்பே, கொங்கு நாட்டு கரும்பை அடி குத்த அலத்து அரும்பே.
ஆடிய வட்ட வட்டைக்க பாறையில குட்டி வரகரிசி தீட்டையில, வட்ட வட்டைக்க பாறையில குட்டி வரகரிசி தீட்டையில, நான் குடிச்ச சருகச்சல இன்னைக்கு ஆள வட்டம் போட்டதென்ன, இன்னைக்கு ஆள வட்டம் போட்டதென்ன. ஆடிய கும்ப கும்பங்க ரொட்டி சுட்டு குட்டி உள்ள நாரி குழம்பு வச்சு, கும்ப கும்பங்க ரொட்டி சுட்டு குட்டி உள்ள நாரி குழம்பு வச்சு, கொத்தமல்லி எங்க பத்தலன்னு குட்டி குத்து ராண்டி ஓம் புருஷன், குத்து ராண்டி ஓம் புருஷன்.
இது ஒரே நாய் செய்யா இருக்கு.
பாட்ட பாடுறியா?
பாட்ட பாடவா? அடி கடுகு சிரித்தாலும் காரம் குறைவதில்லை, கடுகு சிரித்தாலும் காரம் குறைவதில்லை, இடுப்பு சிரித்த காலை இந்த ஆட்டு ஆட்டுறாளே, இடுப்பு சிரித்த காலை இந்த ஆட்டு ஆடுகிறாளே, உங்க நாட்டு கருமை அடி குத்த அலத்து அருமை, உங்க நாட்டு கருமை அடி குத்த அலத்து அருமை.
ஓய்,
அடி உன் மஞ்ச மணக்குதடி மாறாப்பு சட்டைக்குள்ள,
ஏன் எங்களுக்கு
இன்னைக்கு உன் முட்டு மாங்கனி துடிக்குதடி தினையத்துற பாக்கெட்டுக்குள்ள.
எங்களுக்கெல்லாம் வாயிலையா பொட்ட மகனே? ஓய்,
அடிய மனசு இருந்தா உனக்கு மனசு இருந்தா, அடிய மனசு இருந்தா மந்த புக்கு வாடி, அடிய மனசு இருந்தா மந்த புக்கு வாடி, அடிய மனசு சுகத்தை தாடி, அடிய மனசு இருந்தா மந்த புக்கு வாடி, அடிய மனசு சுகத்தை தாடி தாடி தாடி.
மனசு இருந்தா பெரிய மனசெல்லாம் இல்லப்பா.
அட காதல் களஞ்சியமே கட்டழகு ஓவியமே, நான் சாதே சமைச்சு வச்சேன். ஏ தர்மா குட்டி, நான் சாதே சமைச்சு வச்சேன், நீங்க தயவுடனே சாப்பிடுங்க. அங்க தலைமாலைகளை போட்டு வச்சிருக்கேன், அதுக்கு தகுந்தபடி காய்கறிகளை பொரிச்சிருக்கேன். அங்க தலைமாலை அப்படி தலைமாலைகளை போட்டு வச்சிருக்கேன், அதுக்கு தகுந்தபடி காய்கறிகளை பொரிச்சிருக்கேன்.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி இடையில கொட்டாங்குச்சிடி, பல பலனே ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு இந்த ராம் சிங்கு முன்னாடி.
யாருப்பா? அடடா,
அடியே அழகே உங்களை புல்லா மாசமாக்க வச்சு மனைவியாக்கவா.
என்னப்பா பாட்டுல இப்படியா வருது?
பாட்டுல பிள்ளைகள
ஆ,
அடியே அழகே உங்களுக்கு புல்லா குவா குவா கொடுக்கவா.
அப்படி பண்ணா நல்லா இருக்காது, வேண்டாம், எங்களுக்கு அந்த விளையாட்டு பிடிக்காது.
நல்லா இருக்கும். ஏன் ஏன் ஜாடையில பிள்ளைய இருந்தா நல்லா இருக்கும்ல. விளையாட்டு படிக்காத. அப்படி தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய்யை கூட சொன்னதில்ல நானே, அது நானே.
ஆமா.
நாலு பேரு மத்தியில புங்க வைப்பேன் நெத்தியில நானே, ஓ புருஷன் நானே. உங்க அப்பா உம்மா வெறுத்தாலும் தம்பி பெருத்தாலும் நானே, உன்னை விட மாட்டேன். ஒத்த நொடி உன்னை பெருந்தா மனசு எங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கல நான் கண்ணு கலங்குது. அடியே அடியே உன் பதில சொல்லடி, லவ் பண்ண உங்களை உண்மையா போட நானும் பொம்மையா. பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி நான் கொட்டாங்குச்சிடி. காலையில எந்திரிச்சு பல்லு கூட தேய்க்க மாட்டேன் நானே, நோட்டு கண்டிப்பேனே.
ஐயா அப்படியா?
பக்காவாக ட்ரெஸ்ஸிங் பண்ண உன்னை பார்க்க வந்து நிப்பேன் நானே, பத்து மணிக்கு தானே. மஞ்சள் தாலி கட்டணுண்டி கெட்டி மேல ஒட்டணுண்டி, என்னோட அம்மாவுக்கு மருமக நீங்க தான். பள்ளி கூட வெளியில வாங்கி கொடுத்தேன் மாங்கா, மனைவியாக நீ வர கூட்டி போவே பூங்கா. அடியே அழகே என் மனசுக்குள்ளவா, பத்து ரூபா சாக்குலேட்டு நீ யோசிக்காம வாங்கி ஊத்துடி. முப்பது ரூபா பாலும் பாக்கெட்டுடி, யோசிக்காம வாங்கி ஊத்துடி. பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி ரெண்டு கொட்டாங்குச்சிடி.
ஓய்,
ஆடி ஆ
யாரு யாருக்கு இங்க தொட்டங்குச்சி இருக்கு?
எல்லாம் கொட்டாங்குச்சியா தான் இருக்கு, எனக்கு தெரியாதா?
ஏய், எல்லாம் ஒரிஜினல்.
சத்தியம் பண்ணுங்க எல்லாம். ஏய் முத்தாரம்மன் மேல எல்லாம் சத்தியம் பண்ணுங்க, எல்லாம் ஒரிஜினல்.
எங்க சத்தியம் பண்ணிட்டோம்? நெஞ்சுக்கு நேர்மையா பண்ணிட்டா?
என்னது நெஞ்சிட்டுக்கு நேர்மையாவா?
நெஞ்சுக்கு நேர்மையா பண்ணிட்டா? நெஞ்சுக்கு நேர்மையா?
அது இருந்தா நீங்க ஏன் சத்தியம் பண்றீங்க?
ஏன்
அடி ஒத்தையில போறீங்களே என் அத்த மக புள்ள,
ராசா?
அடி சத்தறிஞ்சு பேசுவோமா இது முத்தாலம்மன் கோயில் இல்ல. அடி சத்தறிஞ்சு பேசுவோமா இது முத்தாலம்மன் கோயில் இல்ல.
ஆ,
கொத்தாக பூ முடிச்சு உன் தலையில் வச்சிடவா, அடி கொத்தாக பூ முடிச்சு உன் தலையில் வச்சிடவா. கோபப்பட்டு பார்த்தீங்கன்னா எங்க ஊரு பாண்டி கோயிலுக்கு பஸ் ஏறிடவா. அடி கோபப்பட்டு பார்த்தீங்கன்னா எங்க ஊரு பாண்டி கோயிலுக்கு பஸ் ஏறிடவா. சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பாதையா. சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பாதைகள். சொர்க்கம் தேடி
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
அங்கெல்லாம் செல்லட்டும் காதல் எண்ணங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல கேட்டு
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
தத்தை போல தாவும் பாத பாதம் நோகும் என்று மெத்தை போல பூவை தூவி பாடும் ஆசை உண்டு. வண்ணச்சோலையாவும் காண வேகும் தேகம் என்று தள்ளும் போதும் மேலும் கீழும் ஆடும் ஆசை உண்டு. கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ, கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ. நானே தரும் நாளும் வரும் ஏன் இந்த அவசரமோ. பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பாவை என்னும் பேரில் வரும் தேவன் நகனியோ. பொன்னின் நிறம் பிள்ளை வனம் வள்ளல் குணம் யாரோ மன்னன் எனும் பேரில் வரும் தேவன் மகள் நீயோ. அடிக்க
எப்படி சூப்பர்.
ஆ, நல்லா பாடுறாப்புல தம்பி.
ஆமா, அவர் நல்லா பாடுறாரு, நீ நல்லா
தம்பி வாங்க இருமா தள்ளி முண்டா. ஏய் இங்க வாயா, மைக்க வாயா.
என்னடா வாடி போடிங்கிற ஒப்ப மவனே.
ஆமா ஆமா, உன் பேர் என்ன? அவரை விடுமா,
இவரையா?
அவர் பேரு ஐயா மைக்கில் விடுமா. பேர் என்னையா? ஏய் கேள்வி நான் கேட்கிறேன், அவள்கிட்ட பதில் சொல்ற.
கண்ணங்கரேன் இல்லம்மா, கண்ணங்கரேன்னு எது இருந்தாலும் கிடைச்சி பிடிச்சிருவியான்னு சொல்லி கேட்க வந்தேன். வேற என்ன பேரு?
அப்படியா? பேர் என்ன? உன் பேர் என்னையா?
ஆத்தா அப்பே வச்ச பேருதான்.
தந்தன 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 தானா தந்தன தந்தானா தந்தன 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 தானா தந்தன தந்தானா தந்தன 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 தானா தந்தன தந்தானா தந்தன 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 தானா தந்தன தந்தானா.
அதாவது தந்தன தந்தன தந்தனதானா தந்தன தந்தன்னா வானம் ஒளிஞ்சிருச்சு மாமா, மண்ணும் விளைஞ்சிருச்சு மாமா, வானம் ஒளிஞ்சிருச்சு மாமா, மண்ணும் ஒளிஞ்சிருச்சு மாமா.
மாட்டை அவுத்து கட்டு ஏற இழுத்து போட்டு, மாட்டை அவுத்து கட்டு ஏற இழுத்து போட்டு.
தந்தன தந்தன தந்தனதானா தந்தன தந்தனதா தானா தந்தன தந்தன தந்தனதானா தந்தன தந்தனதா.
சிக்கடிக்கப்பா குத்தி எடுத்து உன் யாரம்மா அறுபதற்கு யாரம்மா சிக்கடிக்கம்பா வந்து எடுத்து உன் யாரம்மா.
முத்தாலமே கோயிலில வாசலில ஆடி சமைச்சு, முத்தாலமே கோவிலில வாசலில ஆடி சமைச்சு,
நாடகம் முடிஞ்சிருச்சு மாமா, மண்ணு நனைஞ்சிருச்சு மாமா. மாட்டை அவுத்து கட்டு ஏற இழுத்து போட்டு, மாட்டை அவுத்து கட்டு ஏற இழுத்து போட்டு.
வானம் ஒளிஞ்சு
தந்தன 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 தான் தந்தன தந்தானா தந்தன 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 தானா தந்தன தந்தானா.
தானா தந்தானா தந்தன தந்தா.
ஐயா அன்பு கடந்திட வணக்கம் வருகுது, அவையோர்களே அமுத காண சொல்லிக்க போகுது.
அன்பு கலந்திடு வணக்கம் வருகிறது சபையோர்களே, அமுதகானம் துடிக்க போகுது.
ஆமா, அன்பு கடந்திட வணக்கம் வருகுது, அவையோர்களே அமுத காண சொல்லிக்க போகுது.
அன்பு கலந்திடு வணக்கம் வருகிறது சபையோர்களே, அமுதகானம் துடிக்க போகுது.
ஆமா, பண்டுகால தாத்தா வர பல பாட ராகம் எல்லாம்
பாட்டாக
பாட்டாக பாட்டாக சொல்லிக்க போகுது, இன்னைக்கு பாட்டாக சொல்லிக்க போகுது.
அன்பு கலந்திடும் தாய் மாறே, அன்பு கலந்திடும் அன்னை மாறே, அன்பு கலந்திடும் வணக்கம் வருகிறது சபையோர்களே, அமுதகானம் துடிக்க போகுது.
கோடி கோடி வணக்கமுங்க கூடூர் சபையோர்களே,
கோடி கோடி வணக்கமுங்க கொடுத்து வச்ச மலைவாரே,
கோடி கோடி வணக்கமுங்க கூடூர் சபையோர்களே.
கோடி கோடி வணக்கமுங்க கூடு சபையோரே.
அந்த கூட்டத்திலே தங்கி இருக்கிற குளமலையா மார்களே,
கூட்டத்திலே தங்கி இருக்கிற குலமலையா தங்கங்களே,
ஐயா எனக்கு பெரியவரே, எனக்கு புத்தி சொன்னவரே,
ஐயா எனக்கு பெரியவரே, எனக்கு புத்தி சொன்னவரே,
ஐயா தாடி நரைச்சவரே, தன்மையுள்ள ஐயா
ஐயா தாடி வச்சவரே தன்மையுள்ள ஐயமாரே,
ஐயா மீச முளைச்சவர மின்கூட்டு மீன் வச்சவர
ஐயா வழுக்க விழுந்தவரே வாழ்க்கைய வெறுத்தவரே,
ஐயா எங்களை பார்க்க வந்தவங்க ஏமாறாம பாருங்க.
ஐயா எனக்கு பார்க்க வந்தவரே இளமலையா தந்தவரே,
ஐயா எங்களை பார்க்க வந்தவங்க ஏமாறாம பாருங்க.
ஐயா எங்களை பார்க்க வந்தவரே ஏமாறாம பாருங்க.
ஐயா வெத்தலைனா ஆத்தா வெத்தலைனா அம்மா வெத்தலைனா ஐயா வெத்தலை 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 வெத்தலை. ஐயா பாட வத்தல வதங்க வத்தல வாய்க்கு நல்லாலே, அடி பூவும் கொட்டைக்கு நல்லாலே, அடி உயிர் வத்தல கொய்யா பல கொட்டைக்கு நல்லாலே, அடி வாட வத்தல ஓட்டு ஓட்ட வத்தல ஓட்டு பிஞ்ச வத்தல ஓட்டு அணுங்க வத்தல
ஏய், என்ன பண்ண? யாருக்கு வாடின வெத்தல, வதங்கின வெத்தல, பிஞ்ச வெத்தல, ஓட்ட வெத்தலன்னு யார பார்த்து சொல்ற?
ஓட்ட வத்தல. உங்களை பார்த்து தான் சொன்னேன்.
தர்மா ஆப்பிரிக்கா குரங்கு சொல்றான்.
ஆ அதாவது ஒரு மளிகை கடைக்கு வெத்தலை வாங்க போறீங்க
மளிகை கடைக்கு வெத்தலை வாங்க போறோம்.
போறீங்க அவர் வெத்தலை கேட்டவொன்னா ஒண்ணு ஒண்ணா எடுத்து கொடுக்க மாட்டாரு.
சரி, வேற எப்படி தருவார்?
அதே மொத்தமா கையை ஓட்டி இப்படி ரெண்டு உதறி உதறி அப்படியே நியூஸ் பேப்பர்ல கட்டி சுட்டி சுருட்டி கொடுத்துருவார்.
சரி,
அந்த வெத்தலையை வீட்டுல கொண்டாந்து அந்த வெத்தலையை எடுத்து சுண்ணாம்பு எடுத்து தடவும் போதுதான் தெரியும் அந்த வெத்தலை ஓட்ட வெத்தலையா, பிஞ்ச வெத்தலையா, இல்ல அணுங்க வெத்தலையா அப்படின்னு அப்பதான் தெரியும்.
எப்படி? அடடா, ஐயோ, ஆ தெரியும்.
அதனாலதான் அப்படி சொன்னேன்.
அப்படியா?
ஐயா வெத்தலை நான் வெத்தலை இது தஞ்சாவூர் வெத்தலை.
ஒரு வெத்தலை.
ஐயா வாங்கி வந்த வெத்தலையில வாங்கி கூட வெத்தலை.
ஐயா வாங்கி வந்த பத்தல, ஐயா வாங்கி கூட பத்தல,
ஐயா காலையில எந்திரிச்சு காலுங்க சுத்தம் பண்ணு.
காலை வச்சு கால்நடை அழிக்க வச்சு,
ஐயா பல்ல விளக்கு விட்டு பகவான வேண்டிக்கிட்டு
ஐயா உள்ள வளைச்சு விட்டு புதுதாக பேசி விட்டு,
ஐயா எட்டு உள்ள தெய்வங்களை நெஞ்சில நினைச்சுக்கிட்டு
எட்டு தெய்வங்களே எங்களை பார்க்க வந்தவங்க,
ஐயா எட்டு உள்ள தெய்வங்களை நெஞ்சில நினைச்சுக்கிட்டு
எட்டு ஒரு தெய்வங்களே எங்களை பார்க்க வந்தவங்க,
ஐயா அதிக தூரம் போற மாடு ஆபத்துக்கு போடுங்க.
ஐயா அந்த ஊருக்கு போக மாட்டேன், அமர்த்திக்கிட்டு போக மாட்டேன்,
ஐயா தூர தூரம் போற மாடு சிப்பத்துக்கு ஆகியது.
தூர போக மாட்டேன், சும்மா சும்மா பாட மாட்டேன்,
ஐயா போன வருஷம் போன வருஷம் பூ சதன மாலை.
ஐயா போது மட்டும் போதும் ஐயா புண்ணியம் ஐயா பாடுமையா,
ஐயா தான தான தயவு இப்ப தேவை.
ஐயா தாகமது எனக்கு
ஐயா அக்னி மலர் அடிச்சு ஐயனார கும்பிட்டான்.
ஐயா அள்ளி மரடுத்து ஐயனார கும்பிட்டேன்,
ஐயா பிச்சி மலர் அடிச்சு பிள்ளையார கும்பிட்டான்.
அப்படி கித்தி மலர் எடுத்து பிள்ளையார கும்பிட்டேன்,
ஐயா முல்லை மலர் அடிச்சு முருகனைய கும்பிட்டான்.
அப்படி முள்ள மரம் எடுத்து முருகனைய கும்பிட்டோம்.
ஐயா முக்கியமான ஊரை தேடி ஆட்டத்துக்கு வந்துட்டான்.
என் முதல் நாடு தனியாடுது புண்ணியதான செஞ்சுட்டேன்.
ஐயா எழுப்பான பொங்க வச்சு எருமைக்கிடா வெட்டுவான்.
அப்படி எருமத்தங்களை மூவ வச்சு எரும கடா வெட்டிட்டேன்.
அந்த எருமைக்கிடா வெட்டும் போது ஏழை சத்தம் கத்துவான்.
அப்படி எரும கடா வெட்டும் போது ஏழு சத்தம் கேட்குமா?
ஐயா கொக்கு பிடிப்போம் குறி பிடிப்போம் குண்ட மரத்துல குறி பிடிப்போம்.
மரக்கிற மரங்களுக்கெல்லாம் தரமரக்கிற சிறுமரக்கா
ஐயா கொக்கு பிடிப்போம் குறி பிடிப்போம் குண்ட மரத்துல குறி பிடிப்போம்.
அப்படி கொக்கு முடிக்கிற தெருப்பிடிப்போம், குறி முடிக்கிற தரைப்பிடிப்போம்.
ஐயா ஊரு ஊரா சுத்திடுவோம் ஒத்துமையா சேர்ந்துடுவோம்.
ஐயா ஊர் ஊரை சுத்திடுவோம், ஒத்துமையா சேர்ந்துடுவோம்.
ஐயா பொய் வரட்டு பேச மாட்டோம் போலீஸுக்கு போக மாட்டோம்.
ஐயா பொய் புரட்டு பேச மாட்டோம், போலீஸுக்கும் போக மாட்டோம்,
ஐயா கலவுகளை செய்ய மாட்டோம் கச்சேரிக்கு போக மாட்டோம்.
அந்த களவுகளும் செய்ய மாட்டோம், கச்சேரிக்கும் போக மாட்டோம்.
ஐயா ஏழு பானை பொங்க வச்சு எருமைக்கிடா வெட்டுவா.
ஐயா ஏழு பானை பொங்க வச்சு எருமகடா வெட்டுவோம்.
ஐயா காலையில எந்திரிச்சு காலிகைய சுத்தம் கட்டு
அப்படி காலை எந்திரிச்சு காலை வெள்ளை சுத்தி வச்சு
ஐயா பல்ல விளக்கி போட்டு பகவான வேண்டிக்கிட்டு
பல்ல விளக்கிக்கிட்டு பகவான வேண்டிக்கிட்டு
ஐயா குடிப்போம் குடிப்போம் இந்த மரத்துல குடிப்போம் ஊரு ஊரா கூட்டில் ஏற்றிடுவோம் கொப்பரத்தை சோட்ட போட்டு போடுவான், கடவுளை மடங்கு அடிச்சு போடுவான். கப்பு தலை மேல திறக்க ஐயா, கப்பு தலை மேல திறக்க நம்ம தஞ்சாவூரை சேர்ந்த சதீஷ் வித்யா திவ்யா karakattam செட்டு தானங்க. போடியா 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 போடியா.
போடியா, நல்லா குத்தியா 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 தந்தான தா குத்தியா நல்லா குத்தியா.
எது குத்தியா?
நடனம் நிகழ்வை பாராட்டி காசு நோட்டை குத்த சொன்னேன், நீங்க வேற.
ஏய், மொய் விவரங்களை படிய.
மொய் விவரங்கள் நடனம் நிகழ்வு மற்றும் மைக் செட்டை பாராட்டி S M R T Kirutheesh Prabhakaran அவர்கள் ரூபாய் இருநூறு அன்பளிப்பு வழங்கியுள்ளார்கள்.
ஆ ஆ
அண்ணா அவர்களுக்கு நன்றி.
ஆடி தடி ஒரு தடி அரை இப்ப மூணு தடி அந்த.